ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருஷிவா. இது உங்கள் Cinema Siddhar சேனல். உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதையும் தாண்டி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம ஷோவில் இந்தியன் டூ அந்த படத்தோட ட்ரைலர் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு ஏழு மணிக்கு. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ட்ரைலர் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்தியன் டூ பற்றி ஒரு சில விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னா, இன்றைக்கி காலையில் ட்ரைலர் லான்ச் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி மார்னிங் சென்னையில் பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து இன்றைக்கி ஈவினிங் பாம்பேல இப்போ ஒரு ட்ரைலர் லான்ச் நடந்துகிட்ருக்கு. ஸோ பயங்கரமாக ப்ரமோட் பண்ண போகிறோம் இந்த படத்தை அப்படின்னு சொல்லி அந்த டீம் இன்னைக்கு காலையில் சொல்லியிருந்தாங்க. நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இந்தியன் டூ மேலே இருக்குது. பல தடைகளை தாண்டி ஷூட்டிங்கை முடிச்சிருக்காங்க. ரொம்ப நாள் எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம், ஒரு பிரம்மாண்ட படைப்பு அப்படின்னு கூட சொல்லலாம் இந்த படத்தை. ஸோ ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. அதையும் தாண்டி இந்தியன் த்ரீ அப்படிங்கிற ஒரு படமும் வரப்போகுது அப்படின்னும் இன்றைக்கி சொல்லியிருக்காங்க. பட் ரிலீஸ் டேட்டை பற்றிலாம் அந்த டீம் சொல்லலை. ஸோ ட்ரைலர் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ கமல்ஹாசன் உங்களுக்கே தெரியும், உலகநாயகன்னு சும்மா பேர் வாங்க முடியாது. அந்த அளவில் வேறு லெவலில் வந்து ட்ரைலரில் பார்க்கும்போது பயங்கரமாக இருக்குது. எப்படா படம் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு கியூ க்யூரியாசிட்டி வந்து கிரியேட் ஆகிடுச்சு ட்ரைலரை பார்க்கும்போதே. சங்கர் சங்கரோட டச் மூவிஸ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சிவாஜி, அன்னியன், ஜென்டில்மேன் இந்த மாதிரி நிறைய படங்கள் பார்த்துருப்போம். அந்த டச் வந்து நடுவில் ஃபியூ இயர்ஸாக மிஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து கம்பேக் சங்கர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் இந்த ட்ரைலர் பார்த்ததுக்கப்புறம். அதை மாதிரி இன்றைக்கி காலகட்டத்தில் நடக்கக்கூடிய என்னென்ன விஷயங்கள், முக்கியமான விஷயங்களை அடிப்படையாக வச்சு ஒரு பொலிட்டிக்கல் சப்ஜெக்டாக இந்த படத்தை கொடுக்க போகிறார் சங்கர் அப்படிங்கிறதுல எந்த டவுட்டுமே இல்லை. டைலாக்ஸ்லாம் ட்ரைலரில் பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருக்குது. இதெல்லாம் தாண்டி உலகநாயகன் வந்து நிறைய கெட்டப்பில் வராரு இந்த ட்ரைலர்லேயே. ஸோ படத்தில் இன்னும் எவ்வளோ கெட்டப்பில் இருப்பார் அப்படின்னு தெரில. படத்தில் சித்தார்த்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா நிறைய கட்ஸில் சித்தார்த் வராரு. ஸோ ஒரு முக்கியமான கதாபாத்திரம் சித்தார்த் நடிக்க போகிறாரு அப்படிங்கிறதுல எந்த டவுட்டுமே இல்லை. அதை தாண்டி அனிருத்தோட பிஜிஎம்ங்க. ஸோ பிஜிஎம் வந்து அனிருத்தோட பிஜிஎம் வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒவ்வொரு படத்துக்கும் அவரோட ஸ்டைலில் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான சங்கர் டச் இருந்தது பிஜிஎம்மில் பார்க்கும்போது அப்படின்னே சொல்லலாம். இப்போ சிவாஜி ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பிஜிஎம் ஒரு ஃபீல் கொடுக்கும், அன்னியனில் ஒரு ஃபீல் கொடுக்கும். அதை மாதிரி இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான அனிருத், ஒரு டிஃப்ரெண்ட்டான பிஜிஎம், பயங்கர மாஸ் அண்ட் கிளாஸாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இதே மாதிரி பிஜிஎம் வந்து படம் ஃபுல்லாக கொடுத்தாருன்னா படம் கண்டிப்பாக பட்டைய கலப்பும் பாக்ஸ் ஆஃபீஸில். அதை தாண்டி சங்கர் படம் எல்லாமே கண்டென்ட் ரொம்ப அருமையாக எடுத்துருவார். சங்கருக்கு வந்து ஸ்க்ரீன் ப்ளே, அந்த ஸ்டோரி, அந்த விஷயத்தில் வந்து சங்கர் வந்து கிங் அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் ஒரு பிரம்மாண்ட ஒரு படைப்பாளி, அதை தாண்டி ஒரு சூப்பரான டேரக்டர் அப்படின்னு இன்றைக்கும் சொல்லப்படுறாரு. அதே மாதிரி இந்த படத்துலையும் எல்லாத்தையும் கண்டிப்பாக சாட்டிஸ்ஃபை பண்ணுவார் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஜூலை பன்னிரெண்டாம் தேதி படம் தேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இந்த ட்ரைலருக்கு அப்புறம் இன்னும் ரிலீஸ் ஆக போகுது. ஆல்ரெடி சாங்ஸையும் நம்ம சேனலில் ரிவ்யூ பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்கலன்னா அதையும் போய் பாருங்கள். ஓவராலாக இந்த ட்ரைலர் பார்க்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாசாவும் இருக்குது, கிளாஸாகவும் இருக்குது. இந்தியன் டூ தாத்தா வரப்போகிறாரு, எல்லாருமே கதற விட போகிறாரு, பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் அல்ல போகுது அப்படிங்கிறதுல எந்த டவுட்டும் இல்லை அப்படின்னு ட்ரைலர் பார்க்கும்போது எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு அதை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ட்ரைலர் எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.